திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகாவுக்கு உட்பட்ட கணக்கம்பட்டியில் சித்தர் சமாதி உள்ளது. இங்கு அவரது பக்தர்கள் ஆலயம் அமைத்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். தினமும் ஆயிரக்கணக்கானோர் அங்கு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் சேலம் மாவட்டம் குமாரபாளையம் தேவூர் கிராமத்திலிருந்து பத்தொன்பது பேர் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்காக கணக்கம்பட்டிக்கு வந்தனர். அங்கு சித்தர் சமாதியில் சாமி தரிசனம் செய்துவிட்டு பழனி தாராபுரம் சாலையில் டிராவலர் வாகனத்தில் வந்து கொண்டிருந்தனர். தாராபுரம் பழனி சாலையில் உள்ள ஆலங்காட்டு பிரிவு என்ற இடத்தில் வேன் வந்து கொண்டிருந்தது. அப்போது இனோவா கார் ஒன்று பழனியில் இருந்து தாராபுரம் நோக்கி அதிவேகமாக வந்து டிராவலர் வாகனத்தை ஓவர்டேக் எடுத்து சென்றது. இதனால் திடீரென வேனில் முன்பகுதியில் வந்த இனோவா காரின் மேல் மோதாமல் இருக்க டிராவலர் டிரைவர் சரவணன் பிரேக் அடிக்க கட்டுப்பாட்டை இழந்த டிராவலர் சாலையில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் பயணித்த பத்தொன்பது பேரில் அஜித்குமார், மங்கம்மாள், செல்வராஜ், குப்பாய், அன்புராஜ் உட்பட எட்டு பேர் காயமடைந்தனர். அவர்களை தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து வரப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து அலங்கியம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.